கூட்டம் ரோஜா ரோஜா கூட்டம், அருகில் ரோஜா கூட்டம், நடுவில் முள்ளின் தோட்டம்.
அடே சுந்தரி, சுந்தரி, எங்கிட்டி இருக்க? எவ்வளவு நேரம் நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன்? சுந்தரி, அடே சுந்தரி, அடியே தேனை, எதுக்குடி இப்படி கத்திக்கிட்டு இருக்க வீட்டுக்கு வந்து? சுந்தரி, அந்த நெட்டை ஏதாச்சும் கால் பண்ணி கோயிலுக்கு ஒண்ணு வர சொன்னால? நான் ஆமா, கோயிலுக்கு தான் வர சொன்னா. ஏன் உன்கிட்ட சொல்லலையாவ? அடியே, உன்னையும் குண்டுமணி சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு கோயிலுக்கு வர சொல்லிருக்காடி, போய் கீப்பிடாத. என்ன தேனு சொல்ற? அவளையும் என்னையும் சமாதானப்படுத்துறதுக்கு இவளுங்க கூப்பிடுறாளுங்க கோயிலுக்கு. நல்ல வேளை வந்தடி, இல்லைன்னா நான் கோயிலுக்கு கிளம்பிருப்பேன். ஆமா சுந்தரி, உன்னையும் குண்டுமணியும் பேச வைக்கிறதுக்காக தான் அவ கோயிலுக்கு வர சொல்லிருக்கா. நல்ல வேளை நீ போல. நல்ல வேளை தேனை வந்து சொன்னியே. சரி சுந்தரி, நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு, கிளம்புறேன். ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா அதை அவங்ககிட்ட சொன்னாதான் நமக்கு நிம்மதியா இருக்கு. இல்லைன்னா நம்ம மண்டை வெடிச்சிடும் போல் இருக்கே. இவளுங்களுக்கு எம்மா சொன்னாலும் அறிவு இருக்கா? அவளையும் என்னையும் பேச வைக்கிறதுக்கு இவளுங்க பிளான் பண்றாளுங்களாம். இந்த வடிவு போன் பண்ணிட்டு அப்புறம் இருக்கு. அடே, நீ எதுக்குடா எங்க வீட்டுக்கு வந்திருக்கு?
அத்தை, என்னத்துக்கு எவ்வளவு கோவமா இருந்தாலும் ஏன் வீட்டுக்கு வந்தேன்னு கேக்குறீங்க?
அடே, நீனு என் பிள்ளையும் லவ் பண்ணிட்டு இருக்கன்னு ஊரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ இப்படி வீட்டுல வந்துட்டீங்கன்னா என்ன நினைப்பாங்க?
அத்தை, ஊர்ல இருக்கவங்க அப்படி தான் பேசுவாங்க. உங்களுக்கு உங்க புள்ள மேல நம்பிக்கை இல்லையா அத்தை? அவங்க பேசுறாங்க இவங்க பேசுறாங்கன்னு நீங்க என்னவே இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எவ்வளவு கஷ்டமா இருக்கும் சந்தியாவுக்கு இதெல்லாம் கேட்டா.
ஓ, அவதான் உன்னை போன் பண்ணி வர சொன்னாளாடா?
ஐயோ அத்தை, நான் வந்திருக்கிறது சந்தியாவுக்கு தெரியவே தெரியாது.
சரி, நீ இப்ப எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்க நீ?
அத்தை, இந்த பிரச்சனை எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க அம்மா கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்களா? நான் இப்ப சந்தியாவை லவ் பண்றேன்னா எப்படி அத்தை உங்க வீட்டுக்கு வருவேன்?
அடே, நல்லா பேசுறடா நீ, இதுக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன்.
ஏ சந்தியா, சந்தியா,
அடே, இப்ப எதுக்குடா அவளை கூப்பிடுற நீ?
கொஞ்சம் இருங்க அத்தை, எதா இருந்தாலும் சந்தியாவுக்கு முன்னாடியே பேசிடுவோம்.
அடே, அவளெல்லாம் நீ கூப்பிடாத, அவ வரமாட்டா.
ஏ சந்தியா, சந்தியா.
ஏய் சித்து, எப்ப வந்த?
நான் இப்பதான் வந்தேன் சந்தியா.
அடே, எனக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கு தான் வந்தியாடா நீ?
சந்தியா, என்னைக்காவது நான் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன்னா என்ன? நீ உங்க அம்மா கிட்ட சொல்லு.
உனக்கு பிடிக்கல, ஆனா இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு ஒண்ணு.
சொல்லு சந்தியா, என்ன அமைதியாவே இருக்க?
அடே, அவன் கேட்டுக்கிட்டே இருக்கான், என்னடி சொல்லவே மாட்டேங்கிற? மா, நீங்க நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எதுவுமே கிடையாது.
அத்தை, உங்களுக்கு முன்னாடி தானே சந்தியாட்ட கேட்டேன், அவளே சொல்லிட்டா. இனிமே நம்புறது நம்பாதது உங்க இஷ்டம்.
எனக்கு இப்போ நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
சுந்தரி, நீ ஒன்றும் பண்ண வேணாம். நம்ம பிள்ளைங்க சொல்றத கேளு. நீ ஊர்ல அவங்க பேசுறாங்க இவங்க பேசுறாங்கன்னு நீனே பிள்ளைகளுக்கு பேரை கெட்ட பேராக்குற.
இப்படி சொல்லுங்க மாமா, உங்க பேரை நாங்க கெட்ட பேர் ஆக்குவோமா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு மருமவனே. இருந்தாலும் உன் அத்தைக்காரி ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் அப்படி பேசுறதும் கொஞ்சம் குழப்பத்துல இருக்க மருமவனே. நீ ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் நினைச்சுக்கிட்டு இருக்காத. எதுவா இருந்தாலும் நம்ம மனசாட்சிக்கு தெரிஞ்சா போதும்.
மாடசாமி கிட்டயும் குண்டுமணிக்கிட்டையும் நானே வந்து பேசலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்டய்யா.
நைட்டு ஃபுல்லாக அம்மா தூங்கவே இல்லை மாமா. நேற்றுக்கு அத்தை எங்கே பார்த்தாங்களா, அவங்க பேசவே இல்லை, மூஞ்ச திருப்பிட்டு நின்னாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எனக்கு மனசே கேட்கல மாமா. அதான் நான் காலையில் எஞ்சி உடனே உங்கள் வீட்டுக்கு வந்தேன். எதுவாக இருந்தாலும் நானே வந்து பேசிட்டு போகலாம் என்றன்ட்டு.
இந்த வயசுலயே எல்லார பத்தியும் யோசிக்கிற மருமகனே, நீ சூப்பர்டா.
ஏங்க என்னங்க வார்த்தைக்கு வார்த்தை மருமகன் மருமகன் சொல்லிக்கிட்டே கூப்பிடுறீங்க அவனை?
அடியே, இத்தனை வருஷமா சித்துவனை எப்படி கூப்பிடுறேன், இப்படி தானே கூப்பிடுறேன். இன்னைக்கு ஏதோ பிரச்சனை, ஊர்ல ஏதோ பேசிக்கிறாங்கன்னா நான் வந்து மாத்திக்கணுமாடி? என்னைக்குமே அவன் எனக்கு மருமகன் தான்.
அடி என்னடி சிரிப்பு?
சுந்தரி, எதுக்குடி புள்ளிவேலை திட்டிக்கிட்டு இருக்க? நம்மளே நம்ம புள்ளிவேலை நம்பலினா அப்புறம் யாருடி நம்புவா? மருமகன் வீட்டுக்கு வந்திருக்கான், அவனுக்கு டீ காப்பி ஏதாச்சும் போட்டு குடிடி.
மாமா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா. வீட்டில் ஒரு நான் குடிச்சிட்டு தான் வந்தேன். அத்தையை மட்டும் அம்மா கிட்ட பேச சொல்லுங்க மாமா. அம்மா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க மாமா.
அடி என்னடா வார்த்தைக்கு வார்த்தை மாமா மாமான்னு கூப்பிடுற?
அத்தை எப்பயுமே மாமாவை மாமான்னு தானே கூப்பிடுவேன், இப்போ என்னவோ கோவப்படுறீங்க?
பசங்க மனசுல எதுவும் தப்பா இல்லையோ? நம்ம தான் தேனு பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோமா?
அடியே சுந்தரி, அது தாண்டி உண்மை. இப்படிலாம் பேசி உன் குணத்தை நீனே கெடுத்துக்காதடி.
இல்லைங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எனக்கு யாரை நம்புறதுன்னே தெரியல.
அத்தை எங்க மேலே நம்பிக்கை வைங்க ஃபர்ஸ்ட். நீங்களே நம்பலைன்னா வீட்டில் வெளியில இருக்கிறவங்க எப்படி எங்களை நம்புவாங்க?
ஐயோ எனக்கு வெறும் குழப்பமாவே இருக்கேன். எனக்கு யாரை நம்புறதுன்னே இப்ப தெரியல.
அத்தை நீங்க உங்களே போட்டு குழப்பிக்கிறீங்க. நீங்க அதை பத்தி எதை பத்தியும் யோசிக்காதீங்க. அம்மா கிட்ட எல்லார்கிட்டும் ஃப்ரீயா பேசுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க உங்க பிள்ளைய நம்புங்க.
சரி, நான் உங்க ரெண்டு பேரையும் நம்புறேன்.
சரிங்க அத்தை, ரொம்ப சந்தோஷம். இப்படியே அம்மா கிட்டயும் பேசுறீங்க அத்தை, அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
ம் குண்டுமணிக்கிட்டியா நானா?
அடியே என்னடி குண்டுமணிக்கிட்டே நானானு இழுக்கிற? குண்டுமணி போன போட்டு பேசுடி.
சரி சித்து, நான் அம்மா கிட்ட பேசுறேன் சரியா? நீ எதை பத்தியும் யோசிக்காத, வீட்டுக்கு போ.
ம் சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன். வரோம்மா.
சரிடா மருமகனே, பார்த்து போயிட்டு வா.
முயன்றால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. சுந்தரி அத்தை ஒரு வழியா சமாதானம் ஆயிட்டாங்க. இனிமே பிரச்சனை சால்வ்.
என்ன கடைசியில் நம்மளே குழப்பி விட்டுட்டு போயிட்டானே இவன். ஒருவேளை நம்ம தான் குண்டுமணியும் குண்டுமணி மோனையும் தப்பா நினைச்சிட்டோமோ? ஒரே குழப்பமாவே இருக்கு. யாரை நம்புறதுன்னு எனக்கு தெரியல இப்போ.
டி சுந்தரி, இன்னும் அடி புள்ளியில நம்பாம இருக்க நீ?
இல்லைங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. யாரை நம்புறதுன்னு எனக்கு தெரியல. இது பொண்ணு விஷயம் வேற.
அடி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதடி, விட்டுட்டு வேலையை பாருடி.
அம்மா நீங்களே என்ன நம்பலைன்னா வேற யாரும்மா நம்புவா? ஏம்மா இப்படி சந்தேகப்படுறீங்க? சாரி சந்தியா, நானும் அவசரப்பட்டு பேசிட்டேன்.
இந்த பிரச்சனையை இதோட விட்டுட்டு போய் வேலையை பாருடி.
ம் சரிங்க.
Vadivu
சொல்லு சுந்தரி, கிளம்பிட்டியா? கோயிலுக்கு வந்துடு.
வடிவு, நான் கோயிலுக்கு வரல.
சுந்தரி என்ன திடீர்னு இப்படி சொல்ற? உன்னை நம்பிதான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். கண்டிப்பா வந்துரு சுந்தரி.
ஹலோ ஹலோ வடிவு, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
என்ன சுந்தரி சொல்ற? உனக்கு எல்லா விஷயமும் தெரியுமா?
ம் ஆமாம்.
யாரு எல்லாம் இந்த குட்டிச்சி தானே சொன்னா?
ம் ஆமாம் ஆமாம், தேனு தான் சொன்னான்.
அடியே அவ சொல்றதெல்லாம் நம்பாதடி.
சரி சரி, நம்ம வழக்கமாக மீட் பண்ணுவோம்ல, அந்த இடத்துக்கு வந்துடு.
என்ன சுந்தரி சொல்ற? நான் மட்டும்தான் வரணுமா இல்ல வேற யாராவது அழைச்சிட்டு வரவா?
எல்லாரையும் அழைச்சிட்டு வா வடிவு.
சரி சுந்தரி, நான் எல்லாரையும் அழைச்சிட்டு வரேன்.
முக்கியமா
நீ சொல்லவே வேணாம், நான் குண்டுமணியே வரவே சொல்ல மாட்டேன். நீ ஒண்ணும் கவலைப்படாத.
அடியே, முக்கியமா குண்டுமணியை வர வச்சுட்டு வாடி.
என்ன சுந்தரி சொல்ற? குண்டுமணி அழைச்சிட்டு வரணும்? அடியே எதுவா இருந்தாலும் அவகிட்ட சண்டை போடாதடி, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடி.
வடிவு, அவளை அழைச்சிக்கிட்டு நீ வா, நான் எதா இருந்தாலும் அவன் நேரில் சொல்றேன்.
அடியே ஏற்கனவே குண்டுமணி வருத்தத்துல இருக்காடி, அவளை அழைச்சிட்டு வந்து திட்டு வாங்க வைக்கிறதுக்கு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குடி.
திட்டலாம் மாட்டேன், சொல்லிக்கிட்டே இருக்க, நீ என்ன நம்ப மாட்டேங்கிற. அவளை அழைச்சிக்கிட்டு வா நீ.
என்னமோ சொல்லுற, நான் அழைச்சிக்கிட்டு வரேன். அவளை வருத்தப்படுற மாதிரி எதுவும் பேச்சு போடாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது வடிவு, பயப்படாத, அவளை அழைச்சிட்டு வா.
சரி சுந்தரி, நான் அவளை அழைச்சிக்கிட்டு வரேன். சுந்தரி இன்னும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. குண்டுமணி அழைச்சிட்டு வர சொல்றா, ஏதாவது நேர்ல வந்தானே சண்டை போட போறா. இவ்வளவு நம்பி அழைச்சிட்டு வரலாமா குண்டுமணிய? அப்புறம் அழைச்சிட்டு வந்த பிறகு ஏன்டி அழைச்சிட்டு வந்தேன்னு நம்மள திட்டுவாளா?
குண்டுமணியை பார்த்த உடனே அவள்கிட்ட ஃபர்ஸ்ட் சாரி தான் கேட்கணும். பாவம் குண்டுமணி, எப்படியெல்லாம் அவளை திட்டிவிட்டோம். கொஞ்சம் அவசரப்பட்டு தான் நம்மளும் பேசிட்டோம். இல்ல வடிவாக்கா, ஏன் போன் பண்ணிருக்க?
குண்டுமணி என்ன நடந்துச்சு தெரியுமா?
சொல்லுக்கா, என்ன நடந்துச்சு?
குண்டுமணி இந்த சுந்தரி ஏதோ போன பண்ணி உன்னை வர சொல்றாடி.
என்னக்கா சொல்ற? சுந்தரி அக்கா என்ன வர சொன்னாங்களா? எங்க வர சொன்னாங்க? எப்ப வர சொன்னாங்க?
நீ உனக்கு பயமாவே இல்லையாடி? அது கேட்டதுல இருந்து எனக்கு பயமா இருக்கு.
இதுக்கு ஏங்க பயப்படணும்? சுந்தரி அக்கா பேசாம இருந்துட்டு எனக்கு வர சொல்லிருக்காங்க.
அடே கூப்பிட்டு வச்சு மறுபடியும் உன்னை திட்ட போறாடி.
திட்டுனா திட்டுட்டோம், நம்ம சுந்தரி அக்கா தானே.
டேய் என்னடி சொல்ற? உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையா?
வடிவக்கா, அவங்க பேசாம இருக்கிறதாக்கா வருத்தமா இருக்கு.
நீனே தயாரா இருக்கும்போது நான் என்ன பயப்படணும்? சரி கிளம்பி வந்துரு.
எங்கக்கா வரணும்?
நம்ம வழக்கமா ஒரு இடத்துல சந்திப்போம்ல, அங்கேயே வந்துரு.
சரி அக்கா, வந்துடுறேன்.
டேய் எப்ப எப்பன்னு இருந்தியாடி நீ?
ஆமாக்கா, போன வைங்க, நான் நேர்ல வந்து பேசுறேன்.
சரிடி குண்டுமணி, நேர்ல வா பேசிக்கோ.
சரி சரி, தொண தொணன்னு போன்ல பேசிக்கிட்டே இருக்காதீங்க, வைங்க.
பேசுறான்னா இவளையும் அவளையும் சேர்த்து வைக்கிறதுக்கு படாத பாடுபட்டு இவன் என்னவே இப்படி சொல்றான்? சரி போனா போறான், நம்ம குண்டுமணி தானே.
சரி அக்கா நம்மள வர சொல்லிருக்காங்க, கண்டிப்பா நம்மள்ட்ட பேசதான் போறாங்க. அவங்க பேசாம இருந்தது மனசுக்கு ரொம்ப கஷ்டமான இருந்துச்சு.
வடிவக்கா ஏன் திடீர்னு இங்க வர சொன்ன நீ?
அது ஒன்றும் இல்லை பப்பி, சுந்தரி தான் உங்களை எல்லாரையும் வர சொன்னா, அதான் கால் பண்ணி எல்லாரையும் இங்கே வர சொன்னேன்.
அடியே, நீங்க போட்ட பிளான் எல்லாம் போய் சுந்தரி கிட்ட சொன்னது நான் தாண்டி. அதுக்கு தான் உங்களை போன போட்டு இங்க வர வச்சிருக்கா. வந்து குண்டுமணிலேருந்து வடிவு வலிக்க இப்ப தெறிக்க விட போறா. வடிவக்கா ஏக்கா பயப்படுற? சுந்தரி அக்கா என்கிட்ட பேசுறது தான் வர சொல்லியிருக்காங்க. என்னன்னு வெயிட் பண்ணி பாக்க இருங்க. அடியே நல்லா வெயிட் பண்ணுடி, வந்த உடனே ஒன்னதான் தெறிக்க விட போறா.
அடியே குண்டுமணி, உன்னை கோயிலுக்கு வர சொன்னதுக்கு தான் வந்து திட்ட போறா.
அதான் நானும் நினைக்கிறேன் வடிவக்கா, குண்டுமணி உங்களுக்கு தெரியாம தானே கோயிலுக்கு வர சொன்னோம். ஏதோ கருப்பாடு போய் சொல்லி விட்டதுன்னு நினைக்கிறேன்.
அடியே, அந்த கருப்பாடு வேற எங்கேயும் இல்லடி, நம்ம கூட்டத்துக்குள்ளதான் இருக்கு. சொல்ல போனா அந்த கருப்பாடு குட்டையா இருக்கலாம், முடிய விரிச்சு போட்டுட்டு கூட நடக்கலாம்.
டி வடிவு, என்னடி என்ன அடி சொல்ற நீ? எதுவா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரா பேசுடி, எதுக்கு மறைமுகமா பேசுற நீ?
அடியே, நான் உன்னை தாண்டி சொன்னேன், இன்டைரக்டா சொல்லடி, டைரக்டாவே சொல்றேன்டி, நீ தான் அந்த கருப்பாடு.
அடியே, எனக்கு என்ன வேற வேலை வெட்டி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? காலைல பொழுது விடிஞ்சவொடனே போய் சுந்தரி வீட்டுல போய் சொன்ன மாதிரில நீ பேசுற. வடிவக்கா தேனெல்லாம் அப்படி போய் சொல்ல மாட்டாக்கா, ஏக்கா அவளை சத்தம் போடுற நீ?
அடியே, சுந்தரிய காலையில போன் பண்ணும்போது சொல்லி விட்டாடி, இந்த குட்டிச்சி தான் போய் காலையிலே போய் அவ வீட்டுல சொல்லி இருக்கா தெரியுமா உனக்கு?
அடியே தேனு, உனக்கு ஒரு வேலையும் இல்லையடி. காலைல பொழுது விடிஞ்சவனே கிளம்பிடுவியே, எவ விட்ட ரெண்டாக்கலன்னு. அடி பாவி சுந்தரி, இப்படி போட்டு கொடுத்துட்டியாடி. இதுக்காடி உனக்கு நல்லது பண்ணுன்னு உன் வீட்டுக்கு வந்த. இனிமே எவளுக்கு நல்லது சொல்றேன்னு எவளுக்கு எந்த உதவியும் பண்ணக்கூடாது நம்ம.
குட்டிச்சி, இனிமே யாருக்கும் எந்த உதவி பண்றேன்னு கிளம்பாதடி, இந்த ஊரே நல்லா இருக்கும்டி.
ஆமா தானே, நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கே கோபம் தான் வருது. என்ன எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டாலுவோ.
வா சுந்தரி, எங்களெல்லாம் வர சொல்லிட்டு நீ இவ்வளவு லேட்டா வர?
சுந்தரி அக்கா, இன்னும் என் மேல கோபமா தான் இருக்கீங்களா? என் புள்ள அப்படிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கக்கா. சந்தியாவும் நல்ல பொண்ணுக்கா. ஊர்ல இருக்கிறவங்க சொல்றாங்கன்னு நீங்களும் இப்படி பேசுறீங்களே அக்கா.
அடியே, ஏன்டி இவ்வளோ ஜோகமாக வச்சிருக்க மூஞ்ச? நான் எதுக்கு தெரியுமா உங்க எல்லாரையும் வர சொன்னேன்?
சொல்லுங்கக்கா, எதுக்கு வர சொன்னீங்க? அதுக்காக தானே நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் என்ன திட்டுறதுக்கா வர சொன்னீங்க?
அடியே சுந்தரி, இதுக்கும் குண்டுமணிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லடி. குண்டுமணிக்கே தெரியாது நீ கோயிலுக்கு வரையான்னு. நான் தாண்டி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக அப்படி போன போட்டு வர சொன்னேன் கோயிலுக்கு. இதுக்கெல்லாம் குண்டுமணியை திட்டாதடி.
ஆமா சுந்தரி அக்கா, வடிவக்கா என்கிட்ட சொன்னாங்க. நீங்க ஒன்றும் குண்டுமணியை திட்டாதீங்க.
சத்த அமைதியா இருங்கடி. நான் எதுக்கு வர சொன்னோம் தெரியுமா குண்டுமணிய? சித்து வந்து காலையில எங்க வீட்டுல பேசினாண்டி.
அக்கா, அதுக்குதான் என்ன திட்டுறதுக்கு கூப்பிட்டீங்களா நீங்க? அக்கா, அந்த பையன் வந்தது எனக்கே தெரியாதுக்கா.
குண்டுமணி, நீ பயப்படாதடி. சித்து வந்து சொன்ன மாதிரிக்கு தான் எனக்கே எல்லாம் தெளிவாக புரிஞ்சுது. அவங்க மேலே எந்த தப்பும் இல்லடி, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். நீ உன்னை தாண்டி ரொம்ப மோசமாக திட்டிட்டேன், என்னை மன்னிச்சிரு குண்டுமணி.
சுந்தரி அக்கா, நீங்க எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? இந்த குண்டுமணி திட்டுறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குக்கா. பேசாம மட்டும் இருக்காதீங்கக்கா. அடியே, இங்க என்னடி நடக்குது?
எல்லாம் நல்லதுதான் நடக்குது குட்டிச்சி. சத்த வாயை மூடிக்கிட்டு அமைதியாரு.
ஏன எதுவும் பேசாத, தயவு செய்து வாயை மூடுடி. அடியே, உங்க பிள்ளைங்களை நம்பாதீங்கடி, ரெண்டும் போய் சொல்லுதுங்க. கண்ணால பார்த்தனா குத்து கல்லாட்ட நிக்கிறேன்டி.
அடியே குட்டச்சி, குத்துற குத்துல இன்னும் ஒரு அடி உள்ள போயிட சொல்லிட்டேன், வாயை மூடுடி.
வடிவக்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்பதாக்க எனக்கு நிம்மதியா இருக்கு.
குண்டுமணி, நாங்களும் உன்னை இப்படி பார்க்க தாண்டி ஆசைப்பட்டோம். உன் பையனே பெரிய மனுஷன் மாதிரி பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாண்டி.
நீ சொல்றது உண்மைதான் வடிவு. அவனுக்கு இருக்கிற பக்குவம் எனக்கு இல்லாம போயிருச்சு. குண்டுமணி மொவனை நல்லா தான் வளர்த்துருக்கா.
அடியே, அவன் மொவன் உன் மொவலை கட்டி பிடிச்சிட்டு நடு ரோட்ல பஸ் ஸ்டாண்ட்ல நின்னாண்டி.
அடியே தேனு, இனிமே ரெண்டு பேரையும் பத்தி எங்கேயாச்சும் பேசிக்கிட்டு நின்னாவ உன் முடியாலேயே உன்னை கட்டி மரத்துல தொங்க விட்டுருவேன்.